வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சினம் எழும்போது நமது காந்த சக்தியானது அதிகமாக வெளியேறுவதால் உடலும் மனமும் பாதிக்கப்படும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள் சாமிஜி சொல்லுவாங்க: பிளவு செய் சினம் குருதி அழுத்தம் மார்நோய் பித்து புண் கண்ணோய் தாது மூளை வளமொழிவு செய்யும் என்று. அடுத்தது பாரதியார் சொல்லும்போது சொல்லுவாங்க, சினம் கொள்வார் தம்மை தாமே தீயால் சுட்டு செத்திடுவார் கோப்பாவார், சினம் கொள்வார் தாம் மனம் கொண்டு தம் கழுத்தை தாமே வெய்ய வாள் கொண்டு கிழித்திடுவார் மாணுவாராம், தினம் கோடி முறை மனித சினத்தீயில் வீழ்வார் என்று மகாகவி சொல்றாங்க. தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லும்போது தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்று சொல்றாங்க. வள்ளலார் சொல்லும்போது அப்பா நான் கேட்டு வேண்டி அருள் புரிதல் வேண்டும், அணுவளவும் சினவயமில்லாத வாழ்வு வேண்டும் என்று சொல்றாங்க. அதே போல சித்தர் ஒருத்தர் ஒரு பாடல்ல சொல்றாங்க, நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாடாறு மாதமாய் குயவனை வேண்டி வாங்கி வந்தானடி ஒரு தோண்டி, கூத்தாடி கூத்தாடி அதை சினவயப்பட்டு போட்டு உடைத்தானடி என்று இந்த வரிகள் எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சினம் என்பது விலங்கின குணம். அது வித்து வழியாக, கருத்துடர் வழியாக, சங்கீத பதிவின் மூலமாக நாம் விலங்கின வித்திலிருந்து தான் நாம வந்திருக்கிறோம். அப்போ இந்த சினம் என்பது நம்ம உடலை எந்த அளவுக்கு பாதிக்குது என்பதை நம்ம பார்ப்போங்க. மனமுடைய மன அடைச்சுழல் 14க்கு கீழே 1-3 போகும்போது ஒரு அமைதி நிலை, பேரானந்த நிலை, உணர்வு, அமைதி, பேரானந்தம் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். மன அடைச்சுழல் 14 தாண்டி ஒரு 18-20 நிலைக்கு வரும்போது சினவயப்பட்ட நிலை, உணர்ச்சி நிலை, அந்த நிலையில நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த இரத்த ஓட்டமானது ஒரு கொதிப்பு ஏற்பட்டு நம் உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் பாதிக்கும். நம்முடைய உடலும் மனமும் பாதிப்படையும். அதே போல நம்ம எப்பப்பெல்லாம் கோவப்படுறோமோ அப்பப்பெல்லாம் நம் உடல்ல இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தி வெளியேறிக்கொண்டே இருக்கும். வெளியேறிய எந்த உயிர் சக்தியும் திரும்ப உடலுக்குள்ள வரவே வராது. சாமி சொல்லுவாங்க, கறந்த பால் முளை புகா, கடந்த வெண்ணெய் மோர் புகா, உடைத்த சங்கின் ஓசை உட்புகா, உடலை விட்டு பிரிந்த உயிர் துகள்கள் மீண்டும் உடலுக்குள்ள திரும்பவே திரும்பாது.
சாமிஜி இந்த சினம் தவிர்த்தல் பயிற்சியில விளக்கங்கள் கொடுத்திருக்கிறாங்க, அதற்கு பயிற்சி கொடுத்திருக்கிறாங்க. சாமி சொல்லும்போது ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு கோப்பை நீர், அதை நீங்க சூடு பண்றீங்க, அது 60 கோப்பை நீராவியாக வெளியேறும். அப்ப நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த 13 யூனிட் பிளட்டு எப்பப்பெல்லாம் நம்ம இந்த சிலப்படுறோமோ, உணர்ச்சி நிலையில இருக்கிறோமோ, அப்போ அந்த உடல்ல இருக்கக்கூடிய இரத்த ஓட்டமானது அது சூடேற்றப்பட்டு நம் உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர் சக்தியை அவ்வப்போது வெளியேற்றி கொண்டே இருக்கும். நாம இதை புரிந்து கொண்டு வாழணுங்க. வள்ளுவ பெருந்தகை சொல்றாங்க, தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நம்ம கோபப்படும் போது நம் உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் பாதிக்குது. அப்போ எல்லா உறுப்புகளையும் பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டு அதன் மூலமாக நாம நம் உடலையும் மனதையும் கெடுத்து கொண்டு வாழணுமா, அதை யோசிச்சு பார்க்கணும். வள்ளலார் சொல்றாங்க, அப்பா நான் கேட்டு வேண்டிய அருள் புரிதல் வேண்டும், அனுதினமும் சினவயமில்லாத வாழ்வு வேண்டும் என்று. இந்த உலகத்துல மிக சிறியது ஒரு பசுமாட்டு ரோமத்துல ஒரு துளி கனபரிமாணம் எடுத்து 1,00,000 துகள்கள் ஆக்குனா அதுல ஒரு துளி எவ்வளவோ அதுதான் அணு. அந்த அளவுக்கு கூட எனக்கு கோபம் வரக்கூடாதுங்கிறார் சித்தர் சொல்லும்போது. நம்ம விடைப்பயல் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். 10 மாதம் அன்னை கர்ப்பப்பையிலிருந்து ஒரு வாரி வெளியில வர்றோம். அதை அவ்வப்போது உணர்ச்சி நிலையில கோவப்பட்டு கோவப்பட்டு நம்ம வாழ்க்கையை இழக்கக்கூடாது என்று சொல்றாங்க. இதை புரிந்து கொண்டு வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.